வணக்கம். இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
அதாவது ஹரிணி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி, கருணாபுரம் உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வந்து இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை பருகி சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த வழக்கினை வந்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதுவரையில் சிபிசிஐடி போலீசார் தரப்பில் வந்து சுமார் இருபத்தி ஒரு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் முக்கிய குற்றவாளிகள் கருதப்படக்கூடிய மகேஷ் மற்றும் வந்து சின்னதுரை, அதே போல ஜோசப் ராஜா மற்றும் வந்து சென்னையில் உட்பட மூன்று நான்கு இடங்களில் வந்து இந்த மெத்தனால்களிலிருந்து தொழிற்சாலையிலிருந்து பெறப்பட்டு பெறப்பட்டு கொடுத்தவர்கள் யார் யார் என்பதை குறித்தவர்கள் விரிவான விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் அடுத்த கட்ட நகர்வாக முக்கிய குற்றவாளிகளாக கருதப்படக்கூடிய மூன்று முதல் ஐந்து நபர்களை வந்து காவலில் எடுத்து விசாரணை விசாரிக்கிறதற்காக சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். தற்போது வரையில் சிபிசிஐடி போலீசார் வந்து இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களை ஒரு தரப்பு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மற்றொரு தரப்பினர் வந்து இந்த குற்றவாளிகளை நோக்கி விசாரணை மேற்கொள்ளப்படும் என ஒரு முடிவு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வந்து கள்ளக்குறிச்சி குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வந்து இந்த காவல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தோரு குற்றவாளிகளை வந்து முதற்கட்டமாக மூன்று முதல் ஐந்து நபர்களை வந்து காவலில் எடுத்து விசாரணை மேற்கொள்வதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த விசாரணையில வந்து கூடுதல் தகவலாக எங்கெங்கு இந்த மெத்தனால்கள் கொண்டு வரப்பட்டது, யார் மூலம் கொண்டு வரப்பட்டது, அதே போல எந்த வழியாக இதை எடுத்து செய்திருக்கிறார்கள், இதை பாக்கெட் செய்தது எப்படி என்பது குறித்த பல்வேறு விஷயங்கள் இந்த விசாரணையில் மேற்கொள்ள உள்ளதாக சிபிசிஐடி போலீசார் தரப்பில் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விஷச்சாராய விவகாரத்தில் ஐந்து பேரை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இது குறித்தான முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கார்த்திக்.